Ice cream.
Veggie ஒழுங்கா
ம்,
ஐஸ்
உட்காந்துக்கிட்டேன் சொல்லிட்டேன் நான்.
கேளு எவ்வளோன்னு கேளு அவர்கிட்ட.
அவரு சொல்லுவாரு, அதை போட்டு விடுற 10 10 10 ரூபா.
மா கேளுமா.
என்ன எவ்வளோ ஐஸு?
10 ரூபா.
ஒன்று கொடுங்க.
அடங்க மாட்டேன்.
என்னென்ன ஐஸ் இருக்கு?
மேங்கோ, ரோஸு, சேமியா.
ஆ,
மேங்கோ வாங்கிங்க, நல்லா டேஸ்ட்டாக.
நீங்கள் எத்தனை வருஷமாக ஐஸ் விற்கிறீங்க?
நான் 24
ஆ,
எல்லாம்.
இல்லை சின்ன வயசுலேருந்து உங்களை நான் பார்த்துட்ருக்கேன், அதான் கேட்குறேன். எத்தனை வயசு இருக்கும்?
வயசு 79 போயிடுச்சு.
எத்தனை வருஷமாக விற்கிறீங்க?
79 போயிடுச்சு. 79.
79 வயசு. எத்தனை வருஷமாக விற்கிறீங்க?
80 போவாங்க.
ஐஸ் விற்கிறது எத்தனை வருஷம்?
அஞ்சு தான் 24 வருஷம். அது இங்கே தான் நமக்கு எனக்கு தெரியாத ஆள் அப்படி ஆகி போச்சு.
24.
ஒரு சொந்தக்காரங்க மாதிரி போனோடனே விருப்பம் நினைக்க மாட்டாங்க.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து வாங்கியிருக்கோம்.
தாத்தா வந்தாரு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை வெளியே மற்றவங்க மாதிரி.
ஆமாம்,
அங்க
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கப்பட்டு.
எனக்கு வேணாம்.
வேண்டாமா? சரிப்பா, ஒன்று
உங்களுக்கு வேணுமா?
ம், போதும்.
போதும்.
ஒரு ரூபாய் சில்லறை இருக்கா?
ஆ
பசங்களாம் இருக்காங்களா உங்களுக்கு?
இருக்காங்க.
எத்தனை பசங்க?
பையன் ஒன்று, பொண்ணு 3 அழகுல சரி பையன்கிட்ட பொண்ணு பார்த்துக்கிட்டு.
ம், ஆ,
நான் படிக்கும் போது இருந்தா பாஞ்சாப்பேரி ஸ்கூல்ல வச்சிருக்காங்க.
ஏப்பா?
என் காலத்துல கூட நீங்க அது பண்ணிருந்தீங்க.
ஆமாப்பா.
அப்பா வேற ஐஸ்கிரீம் வேணும்ப்பா. சப்பிட்டு கொடுக்க கூடாது. நான் எங்கடி சாப்பிடணும்?
இப்போ நீ சப்பிட்டு கொடுத்தா என்ன தங்க சாப்பிட?
சேமியா ஐஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
சேமியா ஐஸ் இருந்தால் இதை கொடுத்துருங்க.
சேமியா.
சேம் ஐஸ் தான் கொடுங்க.
இதுவும் சேமியா ஐஸாக கொடுத்துருங்க தாத்தா.
அப்பா எனக்கு பர்பிள் கலர் ஐஸ்பா. எனக்கு பர்பிள் கலர் ஐஸ்.
ம், வாங்கிக்கோங்க.
நான் பர்பிள் கலர் வேணும்ப்பா.
வேறு கலர் ரோஸ் கலர் மாதிரி இருக்கா? அது கொடுத்துருங்க.
சேமியா இருக்குது, மேங்கோ இருக்குது, ஆனால் ரோஸ் இருக்குது. ரோஸ் நல்லா இருக்கும்.
இது வேணுமா?
Rose colour.
Purple rose கலர் வேணும்.
rose வேணுமா?
ம்,
ம்.
எனக்கும் இதே மாதிரி வேணும்.
அது எடுத்துக்கிட்டோம்.
நல்லா குடு.
சரியா போச்சு.
உங்களுக்கு வேணுமாங்க சேமியா ஐஸா?